என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். பஞ்சபக்ஷி பெயர் சித்தாந்த பதிவில் எப்பவுமே சிவனுடைய பேரை வைக்கும்போது கொஞ்சம் யோசித்து வைங்க. இப்போ சதாசிவன் ஒரு பேர் வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், ஒன்று உடல்நிலை பாதிப்பு அல்லது திருமணத்தினால் பாதிப்பு, படிப்பு, அறிவு எல்லாமே இருக்கும் சதாசிவம் என்ற பேருக்கு. ஆனால் பலவித பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சுப்பிரமணியன் எடுத்துக்கங்க. இளம் வயதில் தன்னை அறியாமல் நீங்கள் செய்த தவறுகள் பிற்பகுதியில் உங்களை பாதிக்கும். இப்போ ராஜேந்திரன் வச்சுக்கோங்க. அதாவது இருக்கா இல்லையோ தெரியாது, ஆனால் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு உங்களை மிக பிரம்மாண்டமான ஒரு அமைப்பாக காட்டிக்கிட்டு இருக்கிறதையும் ஒரு துளி உங்களுக்குள்ளே ஆயிரம் மனசுக்குள்ளே ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் வெளியில் காட்டிக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மனிதராக இருப்பீங்க. ராமசாமின்னு எடுத்துக்கங்க. இந்த பேர்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு பேர். தன்னுடைய அயராத உழைப்பினால், தன்னுடைய ஆத்ம ஒரு நல்ல மனதால் கடவுள் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவார். சிவகுமார்னு வச்சுக்கோங்க. மற்றவர்களை சிரிக்க வச்சு, மற்றவங்களை சிந்திக்க விடாமல் வச்சு நீங்கள் அதில் நீங்கள் முன்னேறி வந்துடுவீங்க. இன்னும் இப்போ கோபாலகிருஷ்ணன் வச்சுக்கோங்க. இந்த கோபாலகிருஷ்ணன் பெயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம், டாக்குமெண்ட்ஸ் பிரச்சனை, சரியாக வீடு அமையாமல் இருக்கிறது, தன்னுடைய மனைவினால் பிரச்சனை. இந்த கோபாலகிருஷ்ணன் முக்கியமாக அந்த கிருஷ்ணன் அப்படிங்கிற பேர் வச்சுட்டாவே பெண்கள்னால பிரச்சனைகள் தான் இருக்கும் அவங்களுக்கு. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.